தலைப்பு செய்திகள்.
திருகோணமலையில் சட்டவிரோதமான முறையில் பிக்குவின் தலைமையில் கட்டுமான பணிகள். உருக்குலைந்த நிலையில் ஆணின் சடலம் மீட்பு. இன்று தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடும் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம். முழு நாடுமே ஒன்றாக போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையில். சாரதி அனுமதி பத்திரம் அச்சிடும் பணிகள் மீண்டும் ஆரம்பம். வெனிசுவேலா மீது இராணுவ நடவடிக்கை தயாராகும் அமெரிக்கா.
இனி விரிவான செய்திகள். திருகோணமலை பிரெட்ரிக் கோட்டை டச்பே கடற்கரையோரமாக அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் வளாகத்திற்குள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை அனுமதி பெறாது சட்டவிரோதமான முறையில் பிக்குவின் தலைமையில் கட்டுமான பணிகள் இடம்பெற்றதுடன் அதனை பார்வையிட சென்ற கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். சனிக்கிழமையன்று இரவோடு இரவாக குறித்த பகுதியில் பெயர் பலகை நடப்பட்டு கட்டுமான பொருட்கள் இறக்கப்பட்டு கட்டுமான வேலைகள் இடம்பெற்று வந்தன. குறித்த சட்டவிரோத கட்டுமான பணி தொடர்பாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் நேற்றைய தினம் இம்முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் போலீசாரினால் வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாகரை போலீஸ் பிரிவில் உள்ள காயங்கேணி கடலிலிருந்து கரையொதுங்கிய உருக்குலைந்த நிலையில் இடம் தெரியாத ஆண் ஒருவரின் சடலம் சனிக்கிழமை அன்று மீட்கப்பட்டுள்ளதாக வாகரை போலீசார் தெரிவித்துள்ளனர். காயங்கேணி கடற்கரையில் சம்பவ தினமான சனிக்கிழமையன்று கடற்கரையில் கரையொதுங்கிய சடலம் ஒன்று கிடப்பதைக் கண்டு மீனவர்கள் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு தடயவியல் போலீஸ் பிரிவினருடன் சென்ற போலீசார் உருக்குலைந்த நிலையில் கிடந்த சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாகரை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் மூலம் சுகாதார சேவைகள் மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகள் முறையாக தீர்க்க தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே அவர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை எடுக்க தீர்மானித்துள்ளனர். இது தொடர்பாக அரசாங்க தரப்பினருக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் இதற்கு சாதகமான பதில் கிடைக்காததால் தமது சங்கம் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை எடுக்க தீர்மானித்ததாக அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
போதைப்பொருள் ஒழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய நடவடிக்கையின் கீழ் சனிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சனிக்கிழமை ஒரு நாளில் ஆயிரத்தி நூற்று முப்பத்தி ஒரு சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதில் ஆயிரத்தி நூற்றி பதினைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து பின்வரும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஹெரோயின் போதைப் பொருள் ஐநூற்றி முப்பத்தி ஒரு கிராம், ஐஸ் எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு கிராம், கஞ்சா எட்டு கிலோ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று கிராம், போதை மாத்திரைகள் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது மாத்திரைகள் உட்பட பல போதைப் பொருட்கள். மேலும் முப்பத்தி ஒரு சந்தேக நபர்களுக்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் அறுபத்தி மூன்று பேர் புனர்வாழ்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அச்சிடும் அட்டைகள் இல்லாத காரணத்தினால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சாரதி அனுமதி பத்திரம் அச்சிடும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த வாரத்திலிருந்து அந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு நாளைக்கு சுமார் ஆறாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிட தேவையான அட்டைகள் இல்லாததால் கடந்த காலத்தில் சுமார் மூன்று லட்சத்தி ஐம்பது ஆயிரம் சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்படாமல் தேங்கி கிடப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அச்சிடும் அட்டைகள் கிடைக்கப்பெற்றதை தொடர்ந்து அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றும் தேங்கி கிடக்கும் சாரதி அனுமதி பத்திரங்களை விரைவாக அச்சிட்டு முடிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிர்காலத்தில் சாரதி அனுமதி பத்திரத்திற்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு பதினான்கு நாட்களுக்குள் அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கு மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக அனைத்து மாவட்டங்களையும் இணைய வழியில் இணைக்க திட்டமிட்டுள்ளதுடன் ஏற்கனவே சில மாவட்டங்கள் இணைய வழியில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. வேரஹெர தலைமை அலுவலகத்துடன் சேர்ந்து ஹம்பாந்தோட்டை, அனுராதபுரம் ஆகிய மாவட்ட அலுவலகங்களிலும் சாரதி அனுமதி பத்திர அச்சிடும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. எதிர்காலத்தில் குருநாகல் மாவட்டத்திலும் சாரதி அனுமதி பத்திர அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. மாதவிடாய் காலத்தில் பெண் ஊழியர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுப்பு வழங்கப்படும் என்று கர்நாடக மாநிலம் அறிவித்துள்ளது. அத்தகைய விடுப்பு வழங்கும் முதல் தென்னிந்திய மாநிலமாக அது திகழ்கின்றது. புதிய அறிவிப்பின் கீழ் அரசாங்க தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யும் பதினெட்டு முதல் ஐம்பத்தி இரண்டு வயது வரையிலான பெண்கள் மாதத்தில் ஒரு நாள் மாதவிடாய் விடுப்பு எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு மருத்துவ சான்றிதழ் கொடுக்க தேவையில்லை. அத்திட்டம் அதிகாரப்பூர்வற்ற இதர துறைகளுக்கும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்று நிபுணர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். மாதவிடாய் விடுப்பு என்பது புதிதல்ல. ஸ்பெயின், ஜப்பான், தென்கொரியா, இந்தோனேஷியா ஆகிய நாடுகளில் இது ஏற்கனவே அமுலில் இருக்கின்றது. சில இந்திய மாநிலங்கள் கட்டுப்படுத்தப்பட்ட மாதவிடாய் கால விடுப்புகள் வழங்குகின்றன.
அவற்றில் குறிப்பாக பீகார், ஒடிசா ஆகியவை அரசாங்க ஊழியர்களுக்கு மட்டும் மாதத்தில் இரண்டு நாட்கள் விடுப்பு வழங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. மெக்சிகோவில் அரசுக்கு எதிராக ஜென்சி இளைஞர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மெக்சிகோவில் உர்பான் மேயர் கார்லோஸ் மான்சோ கொல்லப்பட்டதை அடுத்து அரசுக்கு எதிராக ஜென்சி இளைஞர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனிடையே மெக்சிகோ நாடாளுமன்றம் மற்றும் அதிபர் கிளவுடியா ஷின்பாங் வீட்டையும் போராட்டக்காரர்கள் சூறையாட முயன்றுள்ளனர். கார்லோஸ் இறக்கவில்லை, அரசு தான் அவரை கொன்றுவிட்டது என்று முழக்கமிட்ட போராட்டக்காரர்கள் ஊழல், வன்முறை, அதிகார துஷ்பிரயோகத்தால் சோர்வடைந்த மெக்சிகோ இளைஞர்கள் போராட்டத்தில் இறங்கியதாகவும் கூறினர். இந்த போராட்டத்தில் காவல் அதிகாரிகள் நூறு பேர் காயமடைந்த நிலையில் நாற்பது பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பொதுமக்களிலும் இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். ரஷ்யா உக்ரைனுடன் போரில் ஈடுபட்டு வரும் சூழலில் காசாவில் நடந்த போர் நிறுத்தம் குறித்து நெதன்யாகுவிடம் புட்டின் பேசியுள்ளார். நெதன்யாகுவுடனான தொலைபேசி உரையாடலில் மத்திய கிழக்கு அரசியல் குறித்து புட்டின் விவாதித்ததாக ரஷ்ய அதிபர் மாளிகையான கிரெம்ளின் அறிவித்துள்ளது. காசா பகுதியில் போர் நிறுத்தம் குறித்து விவாதிக்கப்பட்டது என்றும் ஈரானின் அணுசக்தி திட்டம் மற்றும் சிரியாவில் உள்ள அரசியல் நிலைமை குறித்தும் இருவரும் விவாதித்ததாக கிரெம்ளின் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனியருக்கும் இடையே ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் அக்டோபர் மாதம் பத்தாம் திகதி அமுலுக்கு வந்தது. அதன்படி ஹமாஸ் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கும் என்றும் இஸ்ரேல் பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்கும் என்றும் முடிவு எடுக்கப்பட்டது. அமெரிக்க மத்தியஸ்தம் செய்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அக்டோபர் மாதம் பத்தாம் திகதி அமுலுக்கு வந்ததிலிருந்து ஹமாஸ் இருபத்தி ஐந்து பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிடம் ஒப்படைத்தது. இஸ்ரேலிடமிருந்து இதுவரை முன்னூற்று பதினைந்து பாலஸ்தீனர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் அவர்களை அடையாளம் காண்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறையில் இருந்த போதிலும் இஸ்ரேல் ஒரு தலைப்பட்ச தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. கடந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களில் அறுபத்தி ஒன்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு இருந்து வருகின்றது. இதற்கிடையே வெனிசுலாவிலிருந்து கடல் வழியாக அமெரிக்காவுக்குள் போதைப் பொருட்களை கடத்தி வருவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார். இதையடுத்து பசிபிக் மற்றும் கரீபியன் கடல் பகுதியில் சந்தேகத்துக்குரிய படகுகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி வருகின்றது.
ட்ரம்பின் இந்த குற்றச்சாட்டை வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ திட்டவட்டமாக மறுத்து வருகின்றார். இதற்கிடையே அமெரிக்கா சமீப காலமாக கரிபியன் கடற்பகுதியில் போர் கப்பல்கள், போர் விமானங்களை குவித்து வருகின்றது. மேலும் வெனிசுலாவிற்குள் இராணுவ நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக ட்ரம்பிடம் அதிகாரிகள் விளக்கம் அளித்திருந்தனர். இந்நிலையில் ஆபரேஷன் சதர் ஸ்பியர் என்ற பெயரில் பனிரெண்டிற்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்களையும் பதினைந்தாயிரம் துருப்புக்களையும் கரிபியன் கடற்பகுதியில் அமெரிக்கா இராணுவம் குவித்துள்ளதால் வெனிசுலா மீது இராணுவ நடவடிக்கை எடுக்கலாம் என்று தகவல் வெளியாகியிருக்கின்றது. இதனை அடுத்து சிறப்பு அவசர நிலையை வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் அறிவித்தது. நிலம், கடல், வான்வெளியில் பாதுகாப்பை பலப்படுத்த உத்தரவிட்டுள்ளார். இதனால் அந்த பிராந்தியத்தில் பதற்றம் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் ட்ரம்ப் கூறும்போது, வெனிசுலா மீது இராணுவ நடவடிக்கை தொடர்பாக நான் ஒரு முடிவு எடுத்துவிட்டேன். அது என்னவென்று இப்போது என்னால் சொல்ல முடியாது. அது பற்றி விரைவில் சொல்வேன் என்றார். இதனால் வெனிசுலா மீது இராணுவ நடவடிக்கை எடுக்க அமெரிக்கா தயாராகி வருவதாக கருதப்படுகின்றது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு யாழ்ப்பாணத்தில் சூறாவளி மற்றும் வெள்ளம் காரணமாக பலத்த சேதம் ஏற்பட்டது. நூற்றுக்கணக்கானோர் வீடுகளை இழந்தனர். நிவாரண நிதியம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது செக் நாட்டில் நாட்சி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை அடுத்து ஒன்பது மாணவர்கள் தூக்கிலிடப்பட்டனர். இந்நாளை நினைவுகூரும் முகமாக அனைத்துலக மாணவர் நாள் பல நாடுகளில் நினைவு கூறப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது பனிப்போர் செக்கோசிலோவாக்கியாவில் இடம்பெற்ற மாணவர் போராட்டம் காவல்துறையினரால் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று நைஜீரியாவில் இராணுவ புரட்சி மூலம் அரசு கவிழ்க்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.